பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
இல்லை, தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்லை, ஃபீஸ் கட்ட முடியலன்னும் போது நீங்கள் அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டு மட்டும் போடும்போது நீங்கள் கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்கள் உங்கள் பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்கள் ஓட்டு. கா காசு வாங்குறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப சின்சியராக இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ணுற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் ஓட்டை மட்டும் யோசித்து சரியான மனுஷனுக்கு போடுங்க.
அண்ணா, நான் இந்த முறை பிரஸ்ஸுக்கிட்ட ஓப்பனாக நான் ஒரு டிபேட்டாகவே வச்சு நான் நிற்கிறேங்கண்ணா. காரணம், தமிழகத்தில் வெற்றி பெறணும், அது ஒன். எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது. மூன்றாவது, பண அரசியலை கோயம்புத்தூர்லேருந்து ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாதம். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள். ஜூன் நான்காம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்லேருந்து ஓட்டப்படும். கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பில வச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த பண அரசியலுங்கிற பேயை கோயம்புத்தூர்லேருந்து ஓட்ட போறாங்க ஜூன் நாலாம் தேதி. இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வரவேன், மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன், கம்மல் தூக்கிட்டு வரவேன், நம்ம கரூர்காரங்க நம்ம செந்தில் பாலாஜி தூக்கிட்டு வர அந்த இத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் எல்லாம் குடோன்ல வாங்கி வச்சிருக்காங்க ஐயா. இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள். அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு. இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும். அப்பதான் இளையவர்களுக்கு அது போய் செய்தி போய் சேரும். கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேங்க. நான் நிக்கிறேன், நீங்க என்னை கண்காணிங்க, நீங்க என்னை பாருங்க. என்ன பிரஸ் மீட் பிரஸ் மீட் பிரஸ் மீட் தலைவா பிரஸ் மீட் நீங்க என்னை கண்காணிங்க, பிரஸ்ஸே புடிங்க. ஏன் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனாலும் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்துக்கு கொண்டு வாங்க. யாரும் கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல BJP யா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் எம்பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க. ஏன் சார்பாவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பிலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம், அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்மையான ஒரு அரசியல் நடக்கணும்.
இல்லை, தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்லை, ஃபீஸ் கட்ட முடியலன்னும் போது நீங்கள் அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனால் ஓட்டு மட்டும் போடும்போது நீங்கள் கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்கள் உங்கள் பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்கள் ஓட்டு. கா காசு வாங்குறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப சின்சியராக இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ணுற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் ஓட்டை மட்டும் யோசித்து சரியான மனுஷனுக்கு போடுங்க.
அண்ணா, நான் இந்த முறை பிரஸ்ஸுக்கிட்ட ஓப்பனா நான் ஒரு டிபேட்டாவே வச்சு நான் நிக்கிறேங்கண்ணா. காரணம், தமிழகத்துல வெற்றி பெறணும், அது ஒன். எப்படி வெற்றி பெறணும் ரெண்டாவது. மூன்றாவது, பண அரசியலை கோயம்புத்தூர்லேருந்து ஒழிக்க முடியும் என்பது என்னுடைய தீர்க்கமான வாதம். கோயம்புத்தூர் மக்கள் முழு தமிழ்நாட்டுக்கும் வழிகாட்டுவார்கள். ஜூன் நான்காம் தேதி பண அரசியல் என்கின்ற பேய் கோயம்புத்தூர்லேருந்து ஓட்டப்படும்.
கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க. இந்த பண அரசியலுங்கிற பேய கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்ட போறாங்க ஜூன் நாலாம் தேதி. இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வரவேன், மூக்குத்தி தூக்கிட்டு வரவேன், கம்மல் தூக்கிட்டு வரவேன், நம்ம கரூர்காரங்க நம்ம செந்தில் பாலாஜி தூக்கிட்டு வர அந்த இத்து போன டப்பா பாக்ஸ் எல்லாம் வரும், எல்லாம் எல்லாம் குடோன்ல வாங்கி வச்சிருக்காங்க ஐயா. இது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் மக்கள் பேயை ஓட்டுவது போல இந்த பண அரசியலை ஓட்டப் போகின்றார்கள். அதனால் யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்கள் மீது பெரிய கௌரவம் இருக்கு எனக்கு. இது போன்ற முக்கியமானவர்கள் சமூக அக்கறையில பேசணும். அப்பதான் இளையவர்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். கோயம்புத்தூர்ல நான் இதை செஞ்சு காட்டுறேன். நான் நிக்கிறேன், நீங்க என்னை கண்காணிங்க, நீங்க என்னை பாருங்க. என்ன பிரஸ் மீட் பிரஸ் மீட் என்ன பிரஸ் மீட் தலைவர் பிரஸ் மீட் நீங்க என்னை கண்காணிங்க, பிரஸ்ஸே புடிங்க. ஏன் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனாலும் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்துக்கு கொண்டு வாங்க. யாரும் கொடுக்க கூடாது. நீங்க வீட்டுல BJP யா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் எம்பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க. ஏன் சார்பாவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பிலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம், அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேர்மையான ஒரு அரசியல் நடக்கட்டும்.